நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இல்லை அப்படின்னாலும் ஒரு சில அறிகுறிகள் மூலம் தெரிஞ்சுக்கலாம். வீடானது இருள் சூழ்ந்ததைப் போல காட்சியளிக்கும். உங்கள் மனதில் தினமும் விளக்கு ஏற்ற வேண்டுமா என்னும் எண்ண ஓட்டம் ஏற்படும்.
அதாவது வீட்டில் விளக்கேற்ற விடாமலும் கோவிலுக்கு செல்ல முடியாமலும் இருக்கும்.
பூஜை பாத்திரங்களை எவ்வளவுதான் சுத்தமாக கழுவினாலும் இரண்டு நாட்களில் மங்கலாக தோன்றும்.
வீட்டில் தெய்வீகத்தன்மை இல்லாமல் ஒரு விதமான துர்நாற்றம் வீசிக்கொண்டே இருக்கும்.
தீய சக்தி இருந்தால் காற்று அடிக்காத போதும் ஏற்றும் தீபம் அணைந்து கொண்டே இருக்கும். தண்ணீர் குழாய், மின்சார பொருட்கள் அடிக்கடி பழுதடையும். வீட்டை சுற்றியுள்ள செடிகள் தானாகவே காய்ந்து விடலாம் அல்லது கருகி போயிரும். வீட்டில் எதற்கெடுத்தாலும் சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கும். ஒரு நிம்மதி இல்லாத குழப்பமான மனம். இரவில் அடிக்கடி கெட்ட கனவுகள் வருவது.
அம்மன் கோவில்களிலிருந்து வாங்கி வரும் எலுமிச்சம்பழம் அழுகி விடுவது.
இதெல்லாம் எதிர்மறை சக்திகள் நம் வீட்டில் இருப்பதை உணர்த்தும் அறிகுறிகள். இது போன்ற பிரச்சனைகள் அறிகுறிகளாக தெரிந்தால் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவது நன்று.